அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை விந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாள் வியாழக்கிழமை டிசம்பர் 4, 2025 இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி காலை 8:39 வரை, பௌர்ணமி பின்னிரவு 4:45 வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் கார்த்திகை பிற்பகல் 2:55 வரை, பின்பு ரோகிணி. நாமயோகம் சிவம் காலை 11:42 வரை, பின்பு சித்தம். கரணம் பனிசை பிற்பகல் 2:55 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:21. சூரிய அஸ்தமனம் மாலை 5:40. ராகு காலம் மதியம் 1:51 முதல் 3:21 வரை. யமகண்டம் காலை 6:21 முதல் 7:51 வரை. குளிகை காலம் காலை 9:21 முதல் 10:51 வரை. சிராத்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் கேட்டை 1, சூரியன் கேட்டை 1, சந்திரன் கார்த்திகை 3, செவ்வாய் கேட்டை 4, புதன் விசாகம் 3, குரு புனர்பூசம் 4, சுக்கிரன் அனுஷம் 2, சனி புரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி திருவோணம் 1. லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகம், மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் ரிஷபம், குரு கடகம், கேது சிம்மம், புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.